அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி ஒன்று. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலைப் பற்றி ஆராய்வதன் முடிவு துணிவு கொள்ளுதல் ஆகும். அவ்வாறு துணிவு கொண்ட பின் காலம் கடத்துவது குற்றமாகும். ஒரு செயலைப் பற்றி ஆராய்வதன் முடிவு துணிவு கொள்ளுதல் ஆகும். அவ்வாறு துணிவு கொண்ட பின் காலம் கடத்துவது குற்றமாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.